என்ன கறி குழம்பு வாசனை அடிக்குது?
மனுஷன் படைச்சதுலயே உருப்படியான ரெண்டே விஷயம், ஒன்னு நான், இன்னொன்னு நீ.
அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் மதுரை சிவசங்கரன். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நிறைய காணொளிகள் நம்ம பார்த்திருப்போம், பாடல் கேட்டிருப்போம், கதை கேட்டிருப்போம். அது மட்டும் இல்லாம நிறைய பயணங்கள் பற்றியான நிறைய வீடியோக்கள் நம்ம பார்த்திருப்போம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா, பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும், சமையல் காணொளி தான். அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் சென்னைக்கு வந்து தனியா ஹாஸ்டல்ல தங்கி தனியா ரூம் எடுத்து பசங்களோட படிச்சு அப்ப சமையல் கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வேலை பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நானா தான் சமைக்க வேண்டிய சூழ்நிலை. இன்னும் பேச்சுலராகவே இருந்து நம்ம சமைச்சுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து காணொலியா எடுத்து நம்ம பதிவிடலாம் அப்படின்றதுதான் என்னுடைய ஒரு நோக்கமா இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கேன். இந்த காணொலி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீக்கிரமாவே முடிஞ்சிடும். அதாவது Onion chicken gravy பண்ண போறோம். அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் இருந்தா போதும். இது வந்து முக்கியமா என்ன மாதிரி பேச்சுலர்ஸ் வந்து அந்த எளிமையா இந்த சமையலை செஞ்சு முடிக்கலாம். அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் உள்ள பெண்கள் யாரு வேணாலும் சமைச்சுக்கலாம். ரொம்ப வந்து எளிமையான முறையில செய்யக்கூடிய ஒரு சமையல் தான் இன்னைக்கு நம்ம அதை பார்க்க போறோம். முதல்ல வந்து தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சமையல் காணொலி ஆரம்பிக்கலாம். Onion chicken gravy செய்வதற்கான அந்த தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நான் கடைக்கு போயிட்டு ஒரு நூறு ரூபாய்க்கு Chicken வாங்கியிருக்கேன். சுத்தமான தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக தயிர், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மல்லி இலை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் மசாலா, கொஞ்சம் பெப்பர் பொடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல அடுப்பு, பாத்திரம், இது முக்கியமாக மண்பானையில் செய்ய போகிறோம். இதுதான் வந்து தேவையான பொருட்கள். இந்த Onion chicken gravy செய்வதற்கு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான பொருளே வந்து இந்த வெங்காயம் தான். இதை வந்து ஓரளவுக்கு ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து நமக்கு எளிமையாக இருக்கும். நம்ம எத்தனை வருஷமாக சமைச்சாலும் சரி, எப்போ வெங்காயம் வெட்டினாலும் கண்ணில் தண்ணி எங்கே இருந்தால் வருமோ தானாக வந்துடும். ஓகே, நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அதாவது முதல் சமையல் காணொலி கொஞ்சம் பேசுறதுல முன்ன பின்னதாக இருக்கும், நீங்கள் தான் அனுசரிச்சுக்கணும். இப்போ நம்ம வெற்றிகரமாக நம்ம வந்து சமையல் ஆரம்பிச்சிடலாம். இந்த பொதுவாகவே மண்பானையில் சமைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சுவையாக இருக்கும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அதிகமாக சின்ன வயசுல மண்பானையில் சாப்பிட்ருக்கோம். இப்போ அதே மாதிரி இப்போவும் நம்ம மண்பானையில் தான் ஆரம்பிக்க போகிறோம். முதல்ல தேவையான அளவு சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச அந்த ஆனியனை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கட் பண்ணி வச்ச நம்ம ஆனியனை நம்ம சேர்த்துக்கலாம். வேறு எதுவும் இதில் பெருசாக நம்ம கட் பண்ண வேண்டிய எதுவுமே தேவைப்படாது.
ஆனியன் வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். வெங்காயம் வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம அதை இப்படி கிண்டி விட்டுக்குங்க. இந்த மரக்கரண்டி மண்பானை இது ரெண்டுலேயும் நம்ம சமைக்கும் போது உண்மையாகவே வந்து சுவை அதிகமாகவே இருக்கும். மூடி எடுத்து மூடி கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எப்படியும் ஆனியன் வந்து பொன்னிறமாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வாங்கி வச்ச அந்த சிக்கனை நம்ம சேர்த்துடலாம். இந்த Onion chicken gravy யை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் போன் பீஸாக வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த ஆனியனும் உப்பு Chicken மூணு நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறணும்.
அந்த காலத்துல மண்சட்டியில சோறாக்கி மண்சட்டியில குழம்பு வச்சு மண்சட்டியில தண்ணி குடிச்சு வந்தாண்டா நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கான்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிடலாம். அடுத்து வந்து பெப்பர் அப்புறம் Chicken gravy மசாலா ரெண்டையும் ஆட் பண்ணிடலாம்.
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா.
ஒரு அஞ்சு நிமிஷம், அதிகபட்சம் பத்து நிமிஷத்தில் நம்மளோட Chicken பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. Chicken நல்லாவே வெந்திருக்கும். ஒரு தடவை நம்ம கொஞ்சம் எல்லாம் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் அளவுக்கு தயிர் நம்ம சேர்த்துக்கணும். இது இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம தயிர் சேர்த்தா போதும், நல்லாவே சுவை அதிகமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சோம் அப்படின்னா நல்லாவே கிரேவி நல்லா ரெடி ஆயிரும்.
ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சு உழைச்சு சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே.
காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மல்லி இலை போட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. தயிர் நம்ம எடுத்து ஊற்றிட்டு நல்லாவே வந்து பக்காவாக வந்துருச்சுங்க. பார்க்கும்போதே வந்து அவ்வளோ சுவையாக இருக்கும், அப்படி சாப்பிடலாம் போல் தோணுது. இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷம் Chicken நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லி இலையை நம்ம எடுத்து போடலாம். இது வந்து வாசத்துக்காகவும் இன்னும் கொஞ்சம் சுவை அதிகமாகவும் இருக்கும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா தரமான சூப்பரான Onion chicken gravy தயார். ஓகே, இப்போ நம்ம வந்து தயார் பண்ணிட்டோம். இப்போ சாப்பிட்றதுக்கான நேரம். நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உண்மையாக வந்து அவ்வளோ அருமையாக வந்திருக்குங்க. இப்போ என்னோடய பிளேட்டை பாருங்கள். இந்த ரைஸ் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் ஒரு எக் எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்து நம்ம வைக்க போகிறோம்.
Chicken kurma ready.
அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதுக்கு இப்போ நம்ம அதை டேஸ்ட் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம சமைச்சது நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் ரெக்கமெண்டே பண்ண முடியும். இந்த பேச்சுலர் லைஃப்பில் சமைக்கும் போது கஷ்டமாக இருக்கும். சமைச்சதுக்கப்புறம் அந்த சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சமையல் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்திருக்குங்க. உண்மையாகவே அந்த Onion chicken gravy வந்து ரொம்ப நல்லா செய்ய முடியும். இதே மாதிரி செஞ்சீங்கன்னா சூப்பராக செய்யலாம். இதை நீங்கள் வந்து வீட்டில் சமைச்சு பாருங்கள். எப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் நிறையா நம்ம சமையல் காணொலிகள் பார்க்க இருக்கிறோம். உண்மையாக வந்து ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.